கூட்டம் எங்கடா, எல்லாம் அதுக்குள்ளே கீழே ஓடி போயிட்டாங்கடா. ஏய், இங்கே தள்ளி விட்டு போயிடாதடா. அதனால தள்ளி நில்லு. ஒவ்வொரு வண்டியாக வர்ற வண்டியெல்லாம் கவர் பண்ணிட்டு போகலாம்.
எங்க வண்டி தான். இல்லை இல்லை, ஆட்டோ. ஆ
ம், அது புரியல.
ஃபுல்லாக கவர் பண்ணுறான்.
ஆ, எல்லாம் சேர்த்து தான் கவர் பண்ணிட்டே இருக்கேன்.
கூட்டமாக இருக்கா?
ஆ, இன்னும் வண்டி அங்கே பின்னாடி என்ன வருதுடா. எல்லாரும் இறங்கிட்டு மொத்தமாக கும்பலாக போகும்போது தான் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
எல்லாம் அப்புறம் பாதி பாதியாக இறங்கி போயிடுவாங்க வந்து. ஆர்எஸ் தான் இருக்குது எல்லாமே.
என்னடா கண்டெய்னர்லாம் வந்துக்குது.
கண்டெய்னர் வச்சு உள்ளே பூட்டிட்டு வந்துட்டாங்க போல.
உள்ள வச்சு எல்லாத்தையும் பூட்டிக்கிட்டாங்களா?
வந்துட்டே இருக்குது. இங்கேருந்து எடுத்துட்டு வாங்க.
ம்.
அவ்வளோதான் போகுது. முடிஞ்சிச்சா
ம். ஏய், வண்டி வரும்டா, இன்னும் பின்னாடி இன்னும் வந்துட்டு தான்டா இருக்கும்.